அன்புக்கினிய நேயர்களே, இன்று சிம்மத்துக்குடைய சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். சனி தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக மேச ராசியான பாக்கியஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான ஜென்மஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக விருச்சக ராசியான சுகஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். சிகரத்தை தொட விரும்பும் சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு ஏழாம் இடமான கலத்தரஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் சுப மற்றும் அசுப பலன்களை வழங்குகிறார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதினால் புதிய முறை சார்ந்த தேடல்களும் உற்சாகமும் அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு உதவும் பொழுது சூழ்நிலையை அறிந்து செயல்படவும். முயற்சிகளின் புதிய அனுபவம் புதுமையான சூழ்நிலைகளும் காணப்படும். தொலைதூர புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். பொதுமக்கள் தொடர்பான பணிகளில் செல்வாக்கு மேன் மேம்படும். நவீன தொழில்நுட்ப கருவிகளின் மூலம் மேன்மை அடைவீர்கள். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான ஜென்மஸ்தானத்தை பார்ப்பதினால் எந்த ஒரு செயலிலும் சிந்தித்து செயல்படுவீர்கள். குழப்பமான சில செயல்களின் தெளிவான முடிவும் மனதை ஒருமுகப்படுத்தும் தன்மையும் அதிகரிக்கும். தோற்றப்பொலிவில் சில மாற்றம் ஏற்படும். நண்பர்கள் வழியில் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். சில நேரங்களில் எளிமையான பணிகளும் கடுமையாக தெரியும். மனதளவில் இருந்து வந்த தயக்க உணர்வுகள் குறையும். செயல்பாடுகளில் விவேகமும் பொறுமையும் அதிகரிக்கும். எதிலும் ஆர்வமின்மையான சூழ்நிலை உண்டாகும். சனி தன்னுடைய பத்தாம் பார்வையான விருச்சக ராசியான சுகஸ்தானத்தை பார்ப்பதினால் விருந்து கேளிக்கையில் கலந்து கொள்ள வாய்ப்புகள் உண்டாகும். உறவினர்கள் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். தாயாரின் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கனம் கவனம் வேண்டும். வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பழைய இடங்களை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சொத்துக்கள் தொடர்பான விவகாரத்தில் இருந்து வந்த வில்லங்கம் படிப்படியாக குறையும். குடும்பத்தில் உங்களின் மீதான நம்பிக்கை மாற்றம் உண்டாகும். சனி ராசிக்கு ஏழாம் பாவகத்தில் அமர்ந்திருப்பதனால் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். புதிய நபர்களின் தன்மையை அறிந்து பழகுவது நல்லது. வள தொடர்பான விஷயங்கள் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவீர்கள். எதிர்பாராத இடமாற்றங்கள் சிலருக்கு சாதகமாக பலன்களை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த சில உதவிகள் காலதாமதமாக கிடைக்கும். கவனம். எதிலும் தனித்து செயல்படுவதற்கான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உண்டாகும். பயணம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வு வேண்டும். தந்தை வழி உண உறவுகளிடம் அவ்வப்போது சிறு சிறு மனக்கசப்புகள் தோன்றி மறையும். வழிபாடு சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்று வழிபட மன ஒருமைப்பாடு அதிகரிக்கும்.